Harry Potter and the Deathly Hallows, Chapter thirty-four, Part one, The Forest Again. Finally, the truth. Harry அந்த ஆஃபீஸோட தூசி படிஞ்ச கார்பெட் ஃப்ளோரில் அப்படியே அவனோட முகத்தை நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு படுத்திருப்பான். இங்கே வந்து இதுக்கெல்லாம் எப்படி வெற்றி அடைய போகிறோம் அப்படின்ற ரகசியத்தை அவன் தெரிஞ்சுக்க போகிறான் அப்படின்னு தான் அவன் நினச்சான். ஆனால் இதுக்கு வெற்றி அடையணும்னா அவன் சாகணும், அவன் உயிர் பொழைக்கக்கூடாது. அதை தான் இப்போ அவன் லேர்ன் பண்ணியிருக்கான். ரெண்டு கையையும் விரிச்சிட்டு வரவேற்கிற மரணத்துக்கிட்ட அவன் காமாக நடந்து போகணும். அதுதான் அவனோட வேலை. அவன் போகிற வழியில கூட சேர்த்து வால்டமோட்டை இன்னும் உயிரோட வச்சிருக்கிற அந்த ரிமைனிங் லிங்க்ஸையும் அவன் டிஸ்போஸ் பண்ணிடணும். அதுதான் அவனோட வேலை. அவனோட நெஞ்சில் அவனோட ஹார்ட் பயங்கரமாக துடிச்சிட்டு இருக்கும். சாக போகிறோம், அப்படி இருந்தும் இது எப்படி இவ்வளோ ஹார்டாக துடிக்குது, எப்படி நம்மளை இவ்வளோ ஸ்ட்ராங்காக உயிரோட இது வச்சிருக்கு அப்படின்னு தான் ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். எப்படி இருந்தாலும் இது நிற்க போகுது. இந்த கோட்டையில் கடைசியாக நம்ம நடந்து போக போகிறோம். இந்த கிரவுண்ட்ஸில் நம்ம கடைசியாக நடந்து போக போகிறோம். காட்டுக்குள்ளே இங்கேருந்து போகிறதுக்கு எவ் இன்னும் எவ்வளோ நேரம் நமக்கு இருக்குது? ஹாரிக்கு இதெல்லாம் யோசிக்கும் போது அவ்வளோ பயமாக இருக்கும். அவனோட மண்டைக்குள்ளே சாவு மேலே அடிக்கிற மாதிரி அவனுக்கு கேட்டுட்டு இருக்கும். இறந்து போகிறது ரொம்ப வலிக்குமா அப்படின்னு அவன் யோசிப்பான். எவ்வளவோ தடவை இந்த மாதிரி அவனுக்குலாம் நடந்திருக்கு. ஆனால் அதுலேருந்து அவன் எஸ்கேப் ஆயிருக்கான். ஸோ உண்மையாகவே சாக போகிறது எப்படி இருக்குன்னு அவன் யோசிச்சதே கிடையாது. மரணத்தோட பயத்தை விட எப்பவும் உயிர் வாழ்ந்துடணும் அப்படின்ற அவனோட வைராக்கியம் தான் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. ஆனால் இதுக்கு மேலே இதுலேருந்து எஸ்கேப் ஆக முடியாது. வால்டமோட் கிட்ட இருந்து திரும்ப முடியாது. எல்லாம் முடிஞ்சிருச்சு. அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இது எல்லாமே முடியணும்னா அவன் சாகணும். போன சம்மரே ப்ரைவேட் டிரைவ்லேருந்து கிளம்பும் போது நம்ம செத்துருந்தோம்னா, நம்ம மந்திரக்கோளில் இருந்த அந்த நோபலான ஃபீனிக்ஸ் ஃபெதர் நம்மளை காப்பாற்றாமல் இருந்திருந்துச்சுன்னா நம்மளும் அன்னைக்கே ஹெட்விக் மாதிரி செத்து போயிருப்போம். சீக்கிரமாக செத்து போயிருப்போம். இவ்வளோ விஷயங்கள் அதுக்கடுத்து நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. இல்லைன்னா நம்ம உயிரையே வச்சிருக்கிற யாரையாவது காப்பாத்துறதுக்காக அவங்க முன்னாடி போய் நின்றுக்கணும். இப்போதான் அவனுக்கு அவங்க அம்மா அப்பாவை நினச்சி ரொம்ப பொறாமையாக இருந்தது. இப்படி அவனோட ஓன் டிஸ்ட்ரக்ஷனை தேடி நடந்து போக போகிறது அவனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயமாக இருந்தது. இதுக்கெலாம் ஒரு தனி ஸ்ட்ரென்த் வேணும் அப்படின்ற மாதிரி தான் அவன் நினச்சான். ஸ்லோவாக அவன் அப்படியே எந்திரிச்சு உட்காருவான். இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு உயிரோடு இருந்திருக்கோம் அப்படின்னு ஃபீல் பண்ணதே இல்லை அவன். அவனோட ஓன் பாடியவே அவன் அவ்வளோவா ஃபீல் பண்ணது கிடையாது. இப்போதான் அவனுக்கு எல்லாமே ரொம்ப பெருசாக தெரியும், அவனோட ஓன் பாடியே. நம்ம எவ்வளோ பெரிய மிராக்கிள்ன்றதை ஏன் இதுக்கு முன்னாடி நம்ம அப்ரிஷியேட்டே பண்ணதில்லை? என்னோட மூளை, என்னோட நரம்பு, என்னோட துடிக்கிற இதயம், இதெல்லாமே இப்போ போக போகுது. இதெல்லாமே நம்மக்கிட்ட இருந்து போக போகுது. அவனோட ப்ரீத்தெல்லாம் இப்போ ஸ்லோவாக ஆரம்பிக்கும், டீப்பாக ஆரம்பிக்கும். அவனோட வாய், அவனோட த்ரோட் எல்லாமே இப்போ கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிட்டு இருக்கும். அவனோட கண்களுமே ட்ரை ஆகிட்டு இருக்கும். டம்பிள்டோரோட துரோகம்லாம் அவனுக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் அவர் கண்டிப்பாக பெரிய பிளானெல்லாம் வச்சுருப்பாரு. ஆனால் நம்ம தான் முட்டாள் மாதிரி அதெல்லாம் பார்க்கவே இல்லை. இப்போதான் அதை ரியலைஸே பண்ணுறோம். நான் உயிரோட இருக்கணும்னு தான் டம்பிள்டோர் நினைக்கிறாருன்னு ஏன் நமக்கு முன்னாடியே சந்தேகம் எழவே இல்லை?
ஏன் நான் அதை பற்றி எந்த ஒரு கேள்வியும் எழுப்பலை அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான்.
ஹாரியோட கண்களுக்கு இப்போதான் தெரியுது, ஹார்க்ரக்ஸை அழிக்கிற வரைக்கும் தான் அவனோட லைஃப் ஸ்பேனே, அது வரைக்கும் தான் நீ உயிரோட இருப்ப. டம்பிள்டோர் ஈஸியாக இந்த ஜாபை நம்ம கிட்டக்க பாஸ் பண்ணிட்டு அவர் பாட்டுக்க போயிட்டாரு. நம்மளும் அமைதியாக இந்த ஜாப் எல்லாத்தையுமே அவர் கொடுத்த வேலையை எந்த கேள்வியும் கேட்காம நம்ம முடிச்சுட்டு வந்திருக்கோம். இப்போ வால்டமோட்டோட கைக்கு போக போகிறோம். எவ்வளோ நீட்டாக, எவ்வளோ எலகண்ட்டாக, இதுக்கு மேலே இதுக்காக எந்த உயிர்களும் வேஸ்ட் ஆகக்கூடாது. ஏற்கனவே இவன் மேலே ஒரு குறி இருக்குது, எப்படி இருந்தாலும் சாக தான் போகிறான். ஸோ இந்த டேஞ்சரஸான டாஸ்க்கை இந்த பையன்கிட்ட கொடுத்துருவோம். இவன் செத்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, அது வால்டமோட்டுக்கு தான் மிகப்பெரிய அழிவாக இருக்கும் அப்படின்னு தானே அவர் நினச்சிருக்காரு. டம்பிள்டோருக்கு நல்லாவே தெரியும் ஹாரி இதுலேருந்து டக் அவுட் ஆக மாட்டான், அவன் கடைசி வரைக்கும் போவான், இதுதான் அவனோட எண்டாக இருக்குன்னு தெரிஞ்சும் அவன் கடைசி வரைக்கும் போவான்னு அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவருக்கு தான் நம்மளை பற்றி எல்லாமே தெரியும், எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சிருக்காரு. டம்பிள்டோருக்கும் தெரியும், வால்டமோட்டுக்கும் தெரியும், ஹாரி கண்டிப்பாக இதுக்கு மேலே அவனுக்காக வேற யாரையும் சாக விட மாட்டான், இதை எப்படியாவது ஸ்டாப் பண்ணணும்னு தான் அவன் நினப்பான். ஸோ கண்டிப்பாக அவன் போவான் அப்படின்னு தானே இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு.
கிரேட் ஹாலில் கிடக்கிற ஃப்ரெட், லூபின், டாங்ஸோட டெட் பாடி ஹாரியோட மைண்டுக்குள்ளே ஃபோர்ஸ் பண்ணி வந்துட்டுருக்கும். அவனால் இப்போ மூச்சே விட முடியாது. சாவு ரொம்ப இம்பேஷண்ட்டாக இருக்குல்ல, அதுக்கு பொறுமையே இல்லைல்ல அப்படின்ற மாதிரி ஹாரி யோசிச்சுட்ருப்பான். ஆனால் டம்பிள்டோர் நம்மளை ஓவர் எஸ்டிமேட் பண்ணிட்டாரு. அவர் இதில் ஃபெயில் ஆயிட்டாரு. ஏன்னா அந்த பாம்பு இப்போ உயிரோட தானே இருக்குது. வால்டமோட் கூட இந்த உலகத்தில் பைண்ட் ஆகி இன்னும் ஒரு ஹார்க்ரக்ஸ் இருக்குமே நம்ம செத்தாலும். ஆனால் அது உண்மை. ஏன்னா இதுக்கப்புறம் அதை மட்டும் அழிக்கிறது மித்தவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தானே இருக்கும். யார் அதை பண்ணுவா அப்படின்னு அவன் இப்போ யோசிச்சுட்டு இருப்பான். ரான் அண்ட் ஹெர்மாயினி அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்ல, அதனால தான் டம்பிள்டோர் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் இந்த விஷயத்த முன்னாடியே நம்மளை சொல்ல வச்சிருக்காரு. ஸோ that நம்ம போனக்கப்புறம் அவங்க இந்த வேலையை கேரி ஆன் பண்ணிப்பாங்க. இந்த உண்மைகள்லாம் ஹாரிக்கு ரொம்ப வந்து தாக்கிக்கிட்டு இருந்துச்சு. வேற வழியே இல்லை, நம்ம இறந்து தான் போகணும், இதுதான் முடிவு அப்படின்னு ஹாரி யோசிப்பான். ரானும் ஹெர்மாயினியும் ரொம்ப தூரத்தில் எங்கேயோ அவனுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு தூர தேசத்தில் ரொம்ப வருஷமாக தூரத்தில் பிரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு குட் பை சொல்ல வேணாம், எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ண வேணாம் அப்படின்றதுல ஹாரி ரொம்ப டிட்டர்மைண்டாக இருப்பான். இந்த பயணத்தை நம்ம அவங்க கூட சேர்ந்து பண்ணக்கூடாது, கண்டிப்பாக நம்மளை ஸ்டாப் பண்ண அவங்க நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க, டைம் தான் வேஸ்ட் ஆகும். அவன் இப்போ அவனோட கோல்டு வாட்சை பார்ப்பான். அவனோட பதினேழாவது பர்த்டேக்கு அவனுக்கு கிஃப்டாக வந்ததில் அந்த வாட்ச் இப்போது நியர்லி ஹாஃப் அன் ஹவர் போயிருக்கும். வால்டமோட் அலாட் பண்ணான்ல, அந்த ஹாஃப் அன் ஹவர் அதில் போயிருச்சு. ஹாரி இப்போ எந்திரிச்சு நிற்பான். கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கிற பறவை மாதிரி அவனோட இதயம் அவனோட ரிப்ஸில் பயங்கரமாக துடிச்சிட்டு இருக்கும். கொஞ்சம் டைம் தான் இருக்குன்னு அதுக்கு தெரிஞ்சிருச்சு போல. ஸோ கடைசியாக எவ்வளோ துடிக்கணுமோ அவ்வளோ துடிச்சிருவோம் அப்படின்னு அதுக்கு தோணுது போல அப்படின்னு ஹாரி யோசிப்பான். இப்போ அவன் எந்திரிச்சு நின்றுவான்ல, அப்படியே அந்த ஆஃபீஸ்லேருந்து வெளியில் வந்துடுவான். திரும்பி கூட அந்த ஆஃபீஸை பார்க்க மாட்டான். கோட்டையே எம்டியாக இருக்கும். அங்கே தனியாக இப்போ அவன் நடந்து போயிட்டுருக்கிறது ஏற்கனவே அவன் இறந்து போய் இப்போ ஆவியாக நடந்து போயிட்டுருக்கிற மாதிரி தான் அவனுக்கு ஃபீல் ஆகிட்டு இருக்கும். அந்த வழியில் அங்கே இருக்கிற போர்ட்ரைட்ஸில் இருந்த யாரையுமே காணோம். அவங்களோட ஃப்ரேம்ஸ்லாம் எம்டியாக தான் இருக்கும். எல்லாருமே அங்கே கிரேட் ஹாலில் தான் இருப்பாங்க போல். இறந்து போனவங்களும் இறந்து போனவங்கள மோன் பண்ணிட்டு இருக்கிற பீப்புள் கூடயும் சேர்ந்து அவங்க கிரேட் ஹாலில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஹாரி யோசிச்சுட்டு வந்துட்டு இருப்பான். அவனோட ரோப்ஸ்குள்ளே இருந்து இன்விசிபிலிட்டி க்ளோக்கை வெளியில் எடுத்து இப்போ அவன் மேலே போட்டுப்பான். அங்கே இருக்கிற மார்பிள் படிக்கட்டில் இறங்கி போவானா. கிரேட் ஹாலில் திரும்பி கூட பார்க்க மாட்டான். அப்படியே கீழே இறங்கி போய் என்ட்ரன்ஸ் ஹால் கிட்ட போயிடுவான். ஆனால் அவனுக்கு உள்ளுக்குள்ளே யாராவது இப்போ அவனை பார்க்கணும், யாராவது இப்போ அவனை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனால் அவன் க்ளோக்கை தானே மேலே போட்டிருப்பான். யாருனால இவனை பார்க்க முடியும்? யார் கண்ணுக்கும் அவன் அவன் தெரிய மாட்டான். ஸோ ஈஸியாக ஃப்ரெண்டோரை ரீச் பண்ணிடுவானா. அப்போது அவன் டக்குன்னு நெவில் மேலே மோதிருப்பான். ஏன்னா நெவில் அப்போ தான் கரெக்டாக உள்ளுக்குள்ளே வந்துட்டுருப்பான். கிரவுண்ட்ஸில் இருந்து ஒரு பாடியை அவனும் அவனுக்கு பின்னாடி வேறு யாரோ இன்னொன்று ஒருத்தவங்க தூக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்களா. ஹாரி அந்த பாடியை பார்ப்பான். அவனுக்கு அதை பார்த்த உடனே அவனோட வயிறே வெடிக்கிற மாதிரி ஆயிருச்சு. ஏன்னா அது காலின் கிரீவி. அவன் அண்டர் ஏஜ் தான், ஆனால் மால்ஃபாய் கிராவன் கோயல் மாதிரியே யாருக்கும் தெரியாமல் அவன் இங்கே இருந்திருக்கான் போல. இப்போ அவன் இறந்து போயிட்டான். காலின் கிரீவி யாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஹாரி செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தபோது ஃபர்ஸ்ட் இயர் ஒரு பையன் வந்து ஜாயின் பண்ணான்ல, ஹாரியோட மிகப்பெரிய ஃபேன். கேமரா வச்சுட்டு ஹாரியை ஃபோட்டோ எடுத்துகிட்டே எடுத்துகிட்டே இருப்பான். அவனோட சிக்னேச்சர் கேட்டு பின்னாடியே வந்துட்டு இருப்பான். ஜின்னி செட்டு தான் அந்த பையன். தீய விஷயங்களுக்கு எதிராக போராடி இப்போ அவனோட உயிரவே அவன் இழந்திருக்கான். நான் ஒன்று சொல்லவா நெவில், நானே அவனை உள்ளே தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு இப்போ ஆலிவர் சொல்லிட்டு இருப்பானா. ஏன்னா காலினோட பாடியை நெவிலும் ஆலிவரும் சேர்ந்துட்டு தான் தூக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. காலினை ஆலிவர் இப்போ அப்படியே முதுகுல தூக்கி வச்சுட்டு கிரேட் ஹால்குள்ளே எடுத்துட்டு போயிட்டு இருப்பான். நெவில் இப்போ அந்த டோர் ஃப்ரேம்ல ஒரு ரெண்டு செகண்டுக்கு சாஞ்சு நின்றுட்டு அவனோட கையை வச்சு அவனோட நெத்தியை நல்லா தொடச்சிட்டு இருப்பான். அவன் பார்க்கறதுக்கு இப்போ ஒரு வயசான ஆள் மாதிரி தெரிவான். தென் இப்போ வேகமாக இருட்டில் அந்த கிரவுண்ட்ஸில் செதறி கிடக்குதுல இன்னும் கொஞ்சம் பாடிஸ் எல்லாம் ரெக்கவர் பண்ண போயிடுவான். ஹாரி இப்போ லைட்டாக திரும்பி கிரேட் ஹாலோட என்ட்ரன்ஸை பார்ப்பான். அங்கே நிறையா பேர் மூவ் ஆகிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஆறுதல் சொல்லிட்டு நின்றுட்டுருப்பாங்க, குடிச்சிட்ருப்பாங்க. இறந்து போனவங்க டெட் பாடி பக்கத்தில் முட்டி போட்டு உட்காந்துருப்பாங்க. ஆனால் அவன் உயிரே வச்சிருக்கிற யாருமே ஹாரி கண்களுக்கு இப்போ தெரிய மாட்டாங்க. ஹெர்மாயினி தெரியாது, ரான் தெரிய மாட்டான், ஜின்னி தெரிய மாட்டா, மித்த எந்த வீஸ்லீஸையும் அவன் கண்ணுக்கு தெரியல, லூனாவும் தெரியல. அவனுக்கு இப்போ மிச்சம் இருக்கிற டைமையும் அவங்கள எப்படியாவது கடைசியாக ஒரு தடவை பார்க்கறதுக்காவது கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவனுக்கு தோணிட்டு இருந்துச்சு. ஆனால் அவன் அதோட ஸ்டாப் பண்ணிடுவானா? அவன் அவங்கள பார்த்துட்டே தான் இருப்பான், ஸ்டாப் பண்ண மாட்டான் கண்டிப்பாக. ஸோ பெட்டர் நம்ம அப்படியே போயிடுவோம் அப்படின்னு தான் ஹாரிக்கு தோணும். அவன் இப்போ அந்த ஃப்ரண்ட் ஸ்டெப்ஸில் இறங்கி அந்த இருட்டுக்குள்ளே போயிட்டுருப்பான். காலையில் நாலு மணி ஆயிருக்கும் போல். அங்கே இருக்கிற ஒரு பாடி பக்கத்தில் நெவில் குனிஞ்சிட்ருப்பானா. ஹாரி நெவில் பக்கத்தில் போய், நெவில் அப்படின்னு கூப்பிடுவானா. பிளைமி ஹாரி, எனக்கு இப்போ நீ ஹார்ட் அட்டாக்கே கொடுத்துட்ட அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. ஹாரி அவன் மேலே இருக்கிற க்ளோக்கை ரிமூவ் பண்ணிடுவான். இந்த ஐடியாவே இப்போ அவனுக்கு ரொம்ப சடனாக தான் வந்துச்சு. எங்கே இருந்தோ டக்குன்னு வந்துருச்சு. எல்லாத்தையுமே அப்சல்யூட்லி ஷோர் ஆகிக்கிட்டு தான் போகணும் அப்படின்ற ஒரு டிசைரில் தான் டக்குன்னு இப்போ அது வந்தது. தனியாக இப்போ நீ எங்கே போயிட்டுருக்க அப்படின்னு நெவில் சந்தேகமாக கேட்பான். எல்லாமே அப்போ சொன்னேன்ல, அந்த பிளானுக்காக தான் நான் ஒரு விஷயம் பண்ண வேண்டியது இருக்குது, லிசன் நெவில் அப்படின்னு ஹாரி இப்போ சொல்லிட்டு இருப்பான். ஹாரி அப்படின்னு நெவில் இப்போ அதுக்கு முன்னாடியே கூப்பிடுவானா. அவன் இப்போ பார்க்க ரொம்ப பயந்து போயிருப்பான். ஹாரி, நீ போய் அவன்கிட்ட உன்னை கொடுக்க போறியா? நீ ஏதோ அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு நெவில் கேட்பானா. இல்லை அப்படின்னு ஹாரி பச்சையாக போய் சொல்வான். அஃப்கோர்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லை, இது வேற ஒரு விஷயம். பட் நான் இப்போ கொஞ்சம் வேலையாக போகணும், உனக்கு அந்த வால்டமோட்டோட பாம்பை தெரியும்ல நெவில் அப்படின்னு ஹாரி கேட்பான். அந்த அவன்கிட்ட இருக்கிற அந்த மிகப்பெரிய பாம்பு, அவன் கூட அதை நாகினின்னு கூப்பிட்றான்ல அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. யா, நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதுக்கு இப்போ என்ன அப்படின்னு நெவில் கேட்பானா. அதை கொன்னே ஆகணும், ரான் அண்ட் ஹெர்மாயினிக்கு அதை பற்றி தெரியும், பட் ஜஸ்ட் இன் கேஸ் அவங்கனால அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அவனால் இதை பேசவே முடியாது, அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இது ரொம்ப ரொம்ப குரூஷியலானது, அவன் இப்போ நார்மல் ஆகிட்டு இதை பற்றி பேசியே ஆகணும். டம்பிள்டோர் மாதிரி அவனும் இதை கூலாக தான் ஹேண்டில் பண்ணணும். பேக்கப்ஸ் இருக்கிற மாதிரி வச்சுட்டு தான் இந்த வேலையை கேரி ஆன் பண்ணுறதுக்கு ஆட்கள் இங்கே இருக்கிற மாதிரி வச்சுட்டு தான் அவன் இங்கேருந்து கிளம்பி போகணும் அப்படின்னு தான் இப்போ அவன் யோசிச்சுட்டு இருப்பான். ஹார்க்ரக்ஸ் பற்றி தெரிஞ்ச மூணு பேர் இருக்காங்கன்ற நம்பிக்கையில தான் டம்பிள்டோர் செத்து போனார். அதை தெரிஞ்சுட்டு தான் அவர் செத்து போனார். அதே மாதிரி இப்போது ஹாரியோட பிளேஸுக்கு நெவில் வரணும். ஸோ இப்போது ஹாரி இல்லாமல் போனாலும் இதை பற்றி தெரிஞ்ச மூணு பேர் இன்னும் இருப்பாங்க. ஸோ இப்போ அவன் அவனை நார்மல் ஆக்கிட்டு பேச ஸ்டார்ட் பண்ணுவான். ஜஸ்ட் இன் கேஸ் அவங்க அவங்க பிஸியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்கலனா அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. அந்த பாம்பை கொல்லணுமா அப்படின்னு நெவில் கேட்பானா. ஆமாம், அந்த பாம்பை கொல்லணும் அப்படின்னு ஹாரி திரும்ப சொல்வான். ஆல்ரைட் ஹாரி, நீ ஓகேவா தானே இருக்க நிஜமா அப்படின்னு நெவில் கேட்பானா. Yeah, I'm fine, thanks Neville அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். பட் நெவில் ஹாரியோட கையை இப்போ டக்குன்னு பிடிச்சிருவான். ஹாரி அங்கேருந்து கிளம்புறதுக்காக அடி எடுத்து வைப்பானா. நெவில் ஹாரியோட கையை டக்குன்னு பிடிச்சிருவான். நாங்கள் எல்லாருமே இதை எதிர்த்து ஃபைட் பண்ணிட்டே தான் இருப்போம் ஹாரி, உனக்கு அது தெரியும்ல அப்படின்னு நெவில் சொல்வானா. யா நான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. இப்போ அவனுக்கு பயங்கரமாக சஃபகேட் ஆகிட்டு இருக்கும். அந்த சென்டென்ஸ் அவனால் முடிக்க கூட முடியாது. நெவிலுக்கு ஹாரி இப்படி பண்ணுறது ஸ்ட்ரேஞ்சாக தெரியலை. ஹாரியோட முதுகில் பாசமாக தட்டி கொடுத்துட்டு ஹாரியோட கையை இப்போ ரிலீஸ் பண்ணிட்டு அங்கே இருக்கிற மித்த பாடிஸ் பக்கத்தில் அவன் போயிடுவான். ஹாரி திரும்ப இப்போ க்ளோக்கை போட்டுட்டு அங்கேருந்து நடக்க ஆரம்பிப்பானா. அப்போது கொஞ்சம் தூரத்தில், இவன் கிட்டேருந்து கொஞ்சம் தூரத்தில் இன்னொன்று ஒருத்தவங்க அங்கே கீழே கிடக்கிற ஒரு உருவத்துக்கு பக்கத்தில் போய் கீழே குனிஞ்சு உக்காருவாங்க. பார்த்தா அது ஜின்னி. ஹாரி கிட்டேருந்து ஒரு ஃபியூ ஃபீட்ஸ் தூரமாக தான் ஜின்னி நின்றுட்டுருக்கும். அவன் அப்படியே அங்கே நின்றுவான். அங்கே கீழே கிடந்தது ஒரு பொண்ணு. அம்மா அம்மான்னு அந்த பொண்ணு அமைதியாக கூப்பிட்டுட்டு இருக்கும். ஜின்னி அந்த பொண்ணு பக்கத்தில் தான் போய் உக்காரும். It's all right அப்படின்னு ஜின்னி சொல்லிட்டு இருக்கும். It's okay, நான் உன்னை உள்ளே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு ஜின்னி சொல்லிட்டு இருக்குமா.
எனக்கு எங்கள் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிகிட்டு இருக்கும். என்னால் இதுக்கு மேலே சண்டை போட முடியாது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிகிட்டு இருக்கும். எனக்கு தெரியும் அப்படின்னு ஜின்னி சொல்லுமா. அதோட வாய்ஸே ரொம்ப பிரேக் ஆகி போயிருக்கும். எல்லாமே இப்போ ஓகே ஆயிரும் அப்படின்னு ஜின்னி சொல்லுமா. ஹாரிக்கு இப்போ பயங்கரமாக கத்தணும் போல இருக்கும். அவன் அங்கே நிற்கிறான்றத ஜின்னி பார்க்கணுன்னு அவனுக்கு தோணும். அவன் இங்கேருந்து போக போகிறான்றத ஜின்னிக்கு தெரியணும்னு அவனுக்கு தோணும். ஜின்னி அவனை ஸ்டாப் பண்ணணும்னு அவனுக்கு தோணும். ஜின்னி அவனை பிடிச்சி பின்னாடி இழுத்துட்டு போகணும்னு தோணும். தர தரன்னு அவனை பிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும்னு அப்படின்லாம் அவனுக்கு தோணும். ஏன்னா அவன் சின்ன பையன் தானே, சாவை நோக்கி போயிட்டுருக்கான். எப்படி இருந்தாலும் மனசில் நமக்கு என்ன தோணும்? யாராவது நம்மளை தடுத்து நிறுத்துங்க, யாராவது என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு தானே யாருக்காக இருந்தாலும் தோணும். ஆனால் இதுதான் அவனோட வீடு. ஹாக்வர்ட்ஸ் தான் அவனுக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் அண்ட் பெஸ்ட்டான வீடு. அவனுக்கும் வால்டமோட்டுக்கும் ஸ்னேப்புக்கும் அண்ட் இவங்கள மாதிரி கைவிடப்பட்ட எல்லா பசங்களுக்குமே இதுதான் வீடாக இருந்திருக்கு. ஹாரி இப்போ அப்படியே ஜின்னியை கடந்து அந்த கிரவுண்ட்ஸில் நடந்து போக ஆரம்பிச்சிருவான். அவன் நடந்து போயிட்டே இருப்பானா, அந்த இருட்டில் ஹேக்ரிடோட வீடு அவனுக்கு தெரியும். அங்கேருந்து எந்த ஒரு வெளிச்சமும் வராது. ஃபேங் அந்த கதவை போட்டு பெறான்ற சத்தமும் கேட்காது. இவங்க வர சத்தம் கேட்டாலே ஃபேங் அங்கே பயங்கரமாக குலைக்க ஆரம்பிச்சிரும்ல, குலைச்சி தானே வரவேற்கும், அந்த சத்தமும் கேட்காது. எத்தனை தடவை அவன் ஹேக்ரிட் வீட்டுக்கு வந்திருக்கான். அங்கே இருக்கிற ஃபயர் பிளேஸில் அந்த காப்பர் கெட்டில் நல்லா எரிஞ்சிட்ருக்கும். அவர் இவங்களுக்காக பாறாங்கல் மாதிரி இருக்கிற கேக்கெல்லாம் பண்ணி கொடுப்பாரு. அந்த மிகப்பெரிய தாடி வச்சிருக்கிற உருவம், அப்புறம் ரான் அங்கே உட்காந்து ஸ்லக்ஸை வாமிட் பண்ணது, ஹெர்மாயினி நார்பர்ட்டை சேவ் பண்ணுறதுக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ணது, இது எல்லாமே ஹாரிக்கு அப்படியே ஃப்ளாஷ்பேக்காக மைண்டுக்குள்ளே ஓடிட்டுருக்கும். அவன் அப்படியே நடந்து போய் அந்த ஃபாரஸ்டோட எட்ஜுக்கிட்ட போயிடுவான். இப்போ அப்படியே அவன் ஸ்டாப் ஆகி நின்றுவான். ஏன்னா அங்கே டிமெண்டர்ஸாக அங்கே இருக்கிற மரங்களுக்கு மேலே நல்லா கிளைட் ஆகிட்டு இருக்குங்க. அதுங்க இருந்தாலே சுற்றி ஃபுல்லாக ரொம்ப சில்லுன்னு தானே இருக்கும். அதை நல்லா அவனால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. எப்படி அதுங்களை கடந்து அவன் போக போகிறான்னு அவனுக்கே தெரியலை. பேட்ரனஸ் போடுறதுக்கெலாம் அவனுக்கு சுத்தமாக ஸ்ட்ரென்த்தே இல்லை. அவனோட கை பயங்கரமாக அங்கே ஆடிக்கிட்டு இருக்கும். சாகுறதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக இருக்காது போல் அப்படின்னு தான் ஹாரிக்கு இப்போ தோணும். ஒவ்வொரு செகண்ட் அவன் அங்கே மூச்சு விடுறதும், சுற்றி அங்கே இருக்கிற அந்த கிராஸ் இருக்குல்ல புல், அந்த ஸ்மெல் அவனுக்கு வர்றது, அப்புறம் நல்லா கூலிங்கான ஏர் அவனோட முகத்தில் வந்து படுறது, இது எல்லாமே அவனுக்கு ரொம்ப ரொம்ப ப்ரெஷியஸாக இருந்தது. எத்தனை மக்கள் அவங்களோட டைமை இப்படி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் இப்போது சாவோட விளிம்பில் இருக்கும் போது தான் ஒவ்வொரு செகண்டும் அவனுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமாவே தெரிஞ்சுது. இந்த நீளமான கேம் முடிஞ்சிருச்சு, ஸ்னிச்சை பிடிச்சிட்டாங்க. ஸோ காற்றுலேருந்து இப்போ கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா.
Snitch அப்படின்னு அவனுக்கு இப்போதான் ஞாபகத்துக்கே வரும். பயங்கரமாக நடுங்கிக்கிட்டு இருக்கிற அவனோட விரலை வச்சு அவன் கழுத்தில் மாட்டியிருப்பான்ல அந்த பவுச்சு, அதுக்குள்ளே இருந்து அதை அவன் வெளியில் எடுப்பான். I open at the close அப்படின்னு தானே இருக்கும் அதில். ஹாரி பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டே அதை பார்த்துட்டு இருப்பான். டைம் இப்போ அவனுக்கு ரொம்ப ஸ்லோவாக போகணும், அதுதான் அவனுக்கு வேணும். ஆனால் இப்போ அவனுக்கு அங்கே எல்லாமே பயங்கர ஸ்பீடாக ஓடிட்டுருக்கு. இப்போ தான் அவனுக்கு எல்லாமே புரிய ஆரம்பிச்சிச்சு. இதுதான் அந்த க்ளோஸு, இதுதான் அந்த மொமெண்ட். ஹாரி அந்த கோல்டன் ஸ்னிச்சை அவனோட உதட்டுக்கிட்ட நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு நான் இப்போ சாக போகிறேன் அப்படின்னு அவன் சொல்வானா. இதோட நம்ம chapter thirty four part one the forest அகேனை முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் டூவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.